Hi friends, welcome to Ganas home life. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ கொஞ்ச நாள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் புதுசாக பார்க்குறீங்க, அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர் சப்போர்ட்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நாள் வாழ்த்துக்கள் அண்டு ஆயுத பூஜை நாள் வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி தான். முன்னாடி நாளே டீப் க்ளீன்லாம் பண்ணி வச்சாச்சு. இருந்தாலும் நம்ம குட்டீஸ்க்கெல்லாம் வீட்டில் இருந்தாலும் கலாட்டா பண்ணி வச்சுருக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ண முடியும். அப்படின்னா அது ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் எல்லாருக்கும் மாதிரி தான். ஆனால் வந்துட்டு நமக்கு இன்னைக்கு டே ஃபுல்லாக எனர்ஜி குறையவே குறையாது பாருங்கள். நான் வேலை பார்க்குற வேகமே ஒரு தனி விதமாக இருக்கும். எல்லார் வீட்லேயும் ஒரு எல்லா பெண்களுமே அப்படி தான் வேலை பார்த்துட்ருப்போம். நவராத்திரியில் ஒரு நாள் தான் வந்துட்டு நம்ம சரஸ்வதி பூஜையாக கொண்டாடுறோம். மொத்தம் ஒன்பது நாள். அந்த ஒன்பது நாளுமே பெண் கடவுள் தான். இது வந்து பெண் கடவுளை கும்பிடுறால நமக்கான நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நவராத்திரி வந்துட்டு அப்படிதான் சொல்கிறாங்க. நவராத்திரினால லேடிஸ்க்குரிய ஒரு ஃபெஸ்டிவல் தான், அவங்களுக்கான ஒரு நாள். அவங்க வந்துட்டு தனியாக ஒரு பூஜை, ஒரு பிரசாதம் பண்ணுறது, அதில் வந்துட்டு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க ரிலாக்ஸாக இருக்கணும், எந்த ப்ரெஷரும் இல்லாமல் ஆங்ஸைட்டிலாம் கம்மியாகணும். அதுக்காண்டி வந்துட்டு நவராத்திரி செலிப்ரேஷன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு நான் நிறைய ஆர்டிக்கலில் படிச்சிருக்கேன். அது உண்மை என்னன்னு தெரியல. நான் சொல்கிறது கரெக்டு அப்படின்னா கரெக்டுன்னு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இந்த தப்பு இல்லைன்னா அதுக்கான ரீசன் வந்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்படியோ வீட்டை க்ளீன் பண்ணிட்டேன் பேசிக்கிட்டே உங்ககிட்ட. அப்புறம் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தாச்சு. ரொம்ப பயங்கர கோல்டாக இருக்கனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, முன்னாடி நாளே ஆஃப்டர்நூன் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்துட்டு நம்ம சோப் மட்டும் யூஸ் பண்ணி குளிச்சிக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் கோல்டு, நம்ம கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால சும்மா வந்துட்டு பாடி வாஷ் மட்டும் பண்ணிட்டேங்க. அப்புறம் நமக்கு வீட்டையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்மளோட மூஞ்சியும் கொஞ்சம் நம்ம பளபளன்னு ஆக்குறதுக்காண்டி கொஞ்சம் லைட்டான ஒரு மேக் ஓவர். ஃபெஸ்டிவல்னாலே வீட்டில் இருக்குமோ இல்லையோ, வெளியே இருக்கணுமோ இல்லையோ, ஒரு சும்மா ஒரு அவுட்ஃபிட் ஏதாவது போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. நமக்கு வந்துட்டு அந்த எனர்ஜி குறையாம இருக்கும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த எமோஷன்ஸ் எக்ஸைட்டிங்லாம் கம்மியாகாமல் இருக்கும். நம்ம முகத்தை ஒவ்வொரு வாட்டியும் கண்ணாடியில் பார்க்கும்போதும் எல்லாருமே இதை வந்துட்டு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எத்தனை பேர் இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக வந்துட்டு என் கூட ஷேர் பண்ணுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், என்ன நடந்துகிட்ருக்குன்னு தெரியாமல் நம்ம வேறு ஏதோ பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எதுக்கு வந்து செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து எல்லாருக்குமே ஒன்று தெரியும். நம்ம ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணி அங்கே வந்து பிரசாதம்லாம் படைச்சு சாமி கும்பிட்றது. நம்ம தொழில் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கணும். அப்புறம் குடும்பத்தோட ஒரு அது ஒரு செலிப்ரேஷனாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சரஸ்வதியோட சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நல்லா அதை டெக்கரேட் பண்ணி அலங்காரம் பண்ணி நம்மளோட புக்கெல்லாம் கொண்டு வர சொல்லுவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. நாங்கள் வந்துட்டு கிராமத்தில் படித்த பிள்ளைகளுக்குலாம் நல்லா தெரியும். புக்கெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அது ஒரு அழகாக வந்து பைண்ட் பண்ணி நூலை வச்சு கெட்டி சூப்பராக வந்து கொண்டு போவோம். லாஸ்ட்டு வந்துட்டு லாஸ்ட் இயர் ஐ மீன் ஒரு விலாக் போட்டிருந்தேன். அப்போ வந்து சரஸ்வதி பூஜை அப்போ தான் ஃபஸ்ட் விலாக். அப்போ வந்து இதே விஷயத்த நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பேன். அந்த விலாக் வந்து பார்த்துருக்கவங்களுக்குலாம் தெரியும். பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா என்னடா அவங்க சொன்ன விஷயத்தையே சொல்லியிருக்காங்கன்னு தோணும். ஒரு சில விஷயம்லாம் நம்ம எவ்வளோ வாட்டி பேசினாலும் அது வந்து போரே அடிக்காது. அந்த மாதிரி தான் எனக்கு இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை நிறைய மெமரிஸ் இருக்குது. சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ஃபைவ் டேஸ்க்கு நம்ம ஸ்கூல் பக்கமே போகவே வேண்டாம். ஏன்னா புக்ஸ் எல்லாம் அங்கே கொடுத்துருவோமே மொதல் நாளே. டீச்சர்ஸ்லாம் பயங்கர கடுப்பாயிருவாங்க. இந்த அஞ்சு நாளைக்கு இவங்களுக்கெல்லாம் ஹோம்ஒர்க்கே இல்லையே, பயங்கரமாக ஆட்டமாக ஆடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஊரில் தான் இருந்தோமா. என்னோடய டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி இருக்கிற வீட்டில் தான் இருப்பாங்க. நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், ஊரே சுற்றி வருவோம், பக்கத்து ஊருக்கு போவோம், வயக்காட்டுக்கு போவோம், காட்டுக்குள்ளே நடமாடுவோம். அந்த அஞ்சு நாள் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிடுவோம். ஆனால் அந்த டீச்சர்ஸ் கண்ணில் மட்டும் படாமல் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் பண்ணுவோம். பட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டு வச்சு காதை திருகு திருகுன்னு திருகிடுவாங்க. அஞ்சு நாளைக்கு புக்கை ஸ்கூலில் வச்சுட்டு ஆட்டமாக போட்டுட்ருக்க அப்படின்னு நான்லாம் நிறையா வாட்டி அடி வாங்கியிருக்கேன். அதனால் என்ன பண்ணுவேன்னா, அந்த டீச்சர்ஸ் விட்டெல்லாம் கிராஸ் பண்ணி போகும்போது அப்படியே குனிஞ்சிட்டு போகிறது, அந்த இடத்துல மட்டும் தட தடன்னு ஓடுறது, இல்லைன்னா நிறைய ஷார்ட்கட்லாம் இருக்கும், அவங்களோட பின்னாடி வாசல் வழி போகிறது, இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் கொஞ்சம் பூ வாங்கி வச்சுருந்தேன். செவ்வந்தி பூ, ரோஸ், அப்புறம் பர்பிள் கலர் செவ்வந்தி பூ எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். பெங்களூர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகம், எல்லாருக்குமே தெரியும். நம்ம அதுக்குள்ளே எப்படி மேனேஜ் பண்ணணுமோ அப்படி மேனேஜ் பண்ணிக்கணும். இருந்தாலும் இவ்வளோ காஸ்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு சில விஷயத்தில் தோணும். ஆனால் வியாபாரம் பண்ணுறவங்கள வந்து நம்ம சும்மா சொல்ல முடியாது. எப்போனா எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே சரி, விநாயகர் சதுர்த்தி, எந்த கடவுள், எந்த திருவிழா, பூஜை எதுனாலும் சரிதான், ஒரு பூ வந்து நம்மளால் வாங்கவே முடியாது. நூறு பூ வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட விற்பாங்க. அதில் கவருக்குள்ளே ஒரு பத்து செவ்வந்தி, பத்து பட்டன் ரோஸ் போட்டு கொடுப்பாங்க. மொத்தமே இருபது பூ தான் இருக்கும். அது என்னென்ன சாமிக்கு கட்டி போட்டு நம்ம வந்துட்டு கும்பிட, அதெல்லாம் வந்துட்டு ஒரு நிரக்தியே இல்லாத மாதிரி எனக்கு தோணும். நிறையா பேர் அந்த கடை முன்னாடி நின்று எவ்வளவோ கம்மி பண்ணி கேட்டு பார்ப்பாங்க, பார்கெயின் பண்ணி பார்ப்பாங்க. அப்பவும் அந்த வியாபாரம் பண்ணுறவங்க மறுக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் கொடுக்கவே முடியாது, இன்னைக்கு ஒரு நாள் விற்றா தான் விற்றா போச்சு அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. நான் எப்படி இவ்வளோ பூ வாங்குவேன்னா, கொஞ்சம் எந்த ஃபெஸ்டிவல்னாலும் சரி ஒரு டூ வீக்ஸ் இல்லைன்னா த்ரீ வீக்ஸ் முன்னாடி பூ வாங்கி வச்சுருவேன். அப்போ பார்த்தீங்கன்னா பூ அரை கிலோ இருபது ரூபாய்க்கு விற்றுட்ருக்கோம் எல்லா பூவுமே. அப்போ நான் தண்ணி தெளித்து கவரில் போட்டு ஒரு இடத்துல சேஃபாக வச்சுருவேன். ஃபெஸ்டிவல் அந்த நாளைக்கு வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி அழகாக கட்டி போட்டு சாமிக்கு வந்து நிறைய பூ இருந்தால் தான் எனக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் எப்பவுமே இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு சாமிக்கு கையால் கட்டி பூஜைலாம் பண்ணிடுவேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தோடனே பொங்கலுக்கெலாம் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் பச்சரிசி வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பச்சரிசி ஒரு கிளாஸ், அதில் அரை கிளாஸ் பாசிப்பருப்பு போட்டு பொங்கல்லாம் வச்சாச்சு. சர்க்கரையெல்லாம் இது போட்டு கொஞ்சம் என்கிட்ட வந்துட்டு இந்த துருகி தேங்காய் துருகி போடுறதுக்கு எனக்கு டைமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் டெசிகேட்டட் கோகோனட் வச்சதுனால அதையும் நெய்யில் போட்டு அந்த ட்ரை நட்ஸு ஃப்ரூட்ஸோட வதக்கி போட்டாச்சு. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் இலையெல்லாம் வச்சு பிரசாதம்லாம் பண்ணி சாமிக்கிட்ட வச்சாச்சு. நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வரக்குள்ளேயுமே எனக்கு இந்த மாக்கொலையெல்லாம் கட்டுறதுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க தான் வந்துட்டு மாவிலையெல்லாம் கட்டி தோரணமாக தொங்க விட்டுருந்தாங்க. எப்பவுமே ஒவ்வொரு நாளும் நாங்கள் முன்னாடி நாளே இந்த மாவிலையெல்லாம் கட்டி தொங்க விட்டுருவோம், பூவெல்லாம் தொங்க விட்டுருவேன். இந்த மாதிரி கொஞ்சம் நைட்லாம் கொஞ்சம் அந்த வைப்காண்டி நான் பண்ணுவேன், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஆனால் என்னன்னு தெரில, இன்னைக்கு முதல் நாள் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நமக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்மளால் தனியாக பண்ண முடியாது அப்படின்னு நானுமே போயிட்டு தூங்கிட்டேன். முந்தின நாளே நான் வந்து அந்த முக்கியமாக சரஸ்வதி பூஜைனாலே அந்த பழக்கடைக்கு போகிறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். முந்தின நாளே எல்லாமே நான் வாங்கி வச்சுட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். கோலப்பொடி வாங்குறது எல்லாமே மறக்காம வாங்கிட்டேன். ஆனால் அந்த பொரி மட்டும் நான் வாங்க மறந்துட்டேன். அன்றைக்கி காலையில் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போய் பொரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப ஏர்லியாக ஒரு அஷ்டம நேரம் முடிகிறக்குள்ளேயும் நம்ம பூஜை வைக்கணும் அப்படின்ட்டு நான் ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டு பூஜையெல்லாம் வச்சு முடிச்சதுனால கடையெல்லாம் இருக்காது, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு பொங்கல் பழங்கள் மட்டும் வச்சு கும்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. ஜனனி என்னன்னு தெரில, பயங்கரமாக ஆக்டிவாக இருந்தா. நான் தான் இன்னைக்கு எல்லா பூஜையும் பண்ணுவேன் அப்படின்னு எல்லாமே அவளே பண்ணி உட்காந்து செஞ்சுட்டு இருந்தா. இது வரைக்கும் இப்படி பண்ணதே இல்லை. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு குட்டி ஃபேமிலியோட சரஸ்வதி பூஜை இனிதே நிறைவடைந்தது. உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் செலிப்ரேஷன் பண்ணீங்க, என்ன பிரசாதம் பண்ணீங்க அப்படின்னு கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து போர் அடிக்கா, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, இன்னும் நான் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமா, என்னோட ப்ளாக் அந்த வீடியோ எடுக்கிற ப்ராசஸ், அப்புறம் நான் வாய்ஸ் கொடுக்கறது எப்படி இருக்குது, என்னோடய வாய்ஸ் வந்து கண்டிப்பாக தெளிவாக இருக்கா என்னென்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு இவ்வளோ வந்து லாங்காக பேசி இவ்வளோ வீடியோஸ் போடுறது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோமா, நம்ம வந்துட்டு வியூவர்ஸ் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்துட்டு கோவிலுக்கு வந்தாச்சு, குட்டி மேக்கப் போட்டு. இது என்னன்னு பார்க்குறீங்களா? கொலு. கொலு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்கன்னு சூப்பராக இருந்தது. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். மல்லேஸ்வரம் எய்த் கிராஸ். இந்த கோவில் எல்லாருக்குமே தெரியும், பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஒரே இடத்துல ஏழு கடவுள் இருக்கும். முருகன், சிவன், அப்புறம் பிள்ளையார், கங்காமா, நரசிம்மா, சாய்பாபா, எல்லா கோவிலும் இருக்கும். வந்தோன்னே எல்லா சாமியும் பார்த்துட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் வ்லாக்ல பார்க்கலாங்க. பாய்.